வணக்கம். நாங்கள் LokOS விண்ணப்பத்தின் இரண்டாம் கட்டத்தை உருவாக்கி வருகிறோம். மேலும் இன் கட்-ஆஃப் கூட்ட நுழைவு பணிகளை செய்கிறோம். இங்கே நாம் உறுப்பினர் பரிவர்த்தனைகளை பார்க்கிறோம். முதல் தாவல் வருகை பற்றியது. வருகை பதிவை சொடுக்கவும். இதோ கட்-ஆஃப் மீட்டிங் வருகை பக்கம் உங்கள் முன் உள்ளது. இங்கே சுய உதவி குழுவின் பெயர், நீங்கள் தேர்ந்தெடுத்த கட்-ஆஃப் தேதி ஜூன் 26ஆம் தேதி 2024, 200. உங்கள் கூட்ட எண் இங்கே தெரியும், அதை நாங்கள் தேர்ந்தெடுத்திருந்தோம். இங்கே நீங்கள் அனைத்து உறுப்பினர்களின் பெயர்களையும் காண்பீர்கள். ஆனால் நீங்கள் இங்கே வருகையை நிரப்ப வேண்டும். எந்த உறுப்பினர்கள் 200 கூட்டங்களுக்கு எத்தனை முறை வந்துள்ளனர்? அனைத்து உறுப்பினர்களின் வருகையும் நிரப்பப்பட வேண்டும். ஒரு உறுப்பினர் 200 முறை வரலாம், அல்லது நீங்கள் ஒரு முறைக்கு குறைவாகவோ அல்லது இதற்கு மேல் அதிகமாகவோ நுழைய முடியாது. அனைத்து உறுப்பினர்களின் வருகையையும் நான் நிரப்பிவிட்டேன். வருகை குறைவாகவோ அல்லது அதிகமாகவோ இருக்கலாம். குழுவில் புதிதாக இணைந்த உறுப்பினர்களின் வருகை குறைவாகவும் பழைய உறுப்பினர்களின் வருகை அதிகமாகவும் இருக்கும். அனைவரின் வருகையையும் நிரப்பும்போது நீங்கள் சேமி பொத்தானை கிளிக் செய்ய வேண்டும். நான் சேமி பொத்தானை சொடுக்க வேண்டும். சரி, நாம அதை செய்வோம். உங்கள் மொபைலின் பின் பொத்தானை பயன்படுத்தியும் நீங்கள் திரும்பிச் செல்லலாம். அம்புக்குறியை கிளிக் செய்வதன் மூலமும் நீங்கள் திரும்பிச் செல்லலாம். பின் பொத்தானை சொடுக்கலாம். இங்கே உறுப்பினர் வருகை பட்டியலில் பச்சை நிற டிக்குறி தோன்றி உறுப்பினரின் வருகை பதிவு நிரப்பப்பட்டுள்ளது. இப்போது நாம் உறுப்பினர் சேமிப்பு தாவலுக்கு செல்கிறோம். உறுப்பினர் சேமிப்பை கிளிக் செய்வோம். இங்கே உங்களுக்கு அனைத்து உறுப்பினர்களின் பெயர்களும் காண்பிக்கப்படும். கட்டாய சேமிப்பு மற்றும் தன்னார்வ சேமிப்பு உங்களுக்கு புலப்படும். ஒவ்வொரு உறுப்பினரும் 2016 முதல் ஜூன் 26ஆம் தேதி 2024 வரை எவ்வளவு சேமிப்பு செய்திருக்கிறார்கள் என்பதை நீங்கள் உள்ளிட வேண்டும். நாம் கட்டாய சேமிப்பு பற்றி பேசுகிறோம். உறுப்பினர்களின் கட்டாய சேமிப்பை இங்கே உள்ளிட வேண்டும். சுருக்க உள்ளீடு இங்கே செய்யப்படும். நீங்கள் ஒவ்வொரு உறுப்பினரின் சேமிப்பையும் இங்கே உள்ளிட வேண்டும். நான் அனைத்து உறுப்பினர்களின் சேமிப்பையும் உள்ளிட்டுள்ளேன். இந்த சேமிப்பு அனைவருக்கும் சமமாகவோ அல்லது ஒரே மாதிரியாகவோ இருக்கலாம், அல்லது எந்த ஒரு உறுப்பினருக்கும் குறைவாகவோ அல்லது அதிகமாகவோ இருக்கலாம். எனவே நீங்கள் அதை உங்கள் பதிவு புத்தகங்களிலிருந்து சரிபார்க்கலாம் அல்லது உறுப்பினர் பின்னணி பாஸ்புக்கிலிருந்து இந்த சேமிப்பு தரவை எடுத்து இங்கே உள்ளிடலாம். உங்கள் உறுப்பினர்கள் கட்டாய சேமிப்போடு தன்னார்வ சேமிப்பையும் செய்திருந்தால், உறுப்பினர்களில் யாராவது சில அடிப்படை சேமிப்பையும் செய்திருந்தால், நீங்கள் அதை இங்கே உள்ளிட்டு தரவை சேமிக்கலாம். சேமி பொத்தானை கிளிக் செய்யவும். தரவு வெற்றிகரமாக சேமிக்கப்பட்டது.
நன்றி.